ஒரு ஹதீஸ் கூட ஹதீஸாக இருந்தாலும் சரி ஹதீஸாக இருந்தாலும் சரி ஒரு ஹதீஸ் கூட ஹதீஸ் கிரந்தங்களில் இடம்படவில்லை மார்க்க அறிஞர்களிடையே தொழுகைக்கு பிறகு பரவான தொழுகைகளுக்கு பிறகு கையேந்தி அல்லாஹிடத்திலே வழக்கமாக துவா செய்யலாமா தனியாக என்று கூட பல கருத்து வேறுபாடுகள் இருக்கும் நிலையில் ஜமாஅத்தோடு ஒருவர் துவா செய்ய மற்றொரு ஒரு ஆவின் கூற வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையோடு கேட்கப்படுகின்ற இந்த கூட்டுத்துவா அல்லாஹுடைய தூதர் இல்லை முடிய நபித்தோழரும் இப்படிப்பட்ட செயலை தொழுகைக்கு பிறகு செய்தார்கள் என்ற எந்த நபித்தோழர்களுடைய வரலாற்றிலும் இந்த செய்தி பதியப்படவில்லை ஆனால் பின்னால் வந்த காலத்திலே சில அறிஞர்கள் மக்களுக்கு துவாவை கற்றுக் கொடுப்பதற்காக மக்கள் இந்த துவாவை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த செயல் வழக்கமாகி இன்று நிபந்தனை ஆகிவிட்டது அல்லாஹுடைய தூதர் சொல்லலாம் ஒலேவ செல்லும் அவர்கள் சில தொழுகையிலே இந்த அமைப்பை அல்லாஹுடைய தூதர் வைத்திருந்தார்கள் குறிப்பாக குணூத்துடைய தொழுகையில் அல்லாஹுடைய தூதர் சொல்லலாம் அல்லாஹ் செல்லும் துவா செய்வார்கள் ஆமீன் சொல்லுவார்கள் சஹாபாக்கள் மலை தொழுகையில் இது போன்ற நிலைப்பாட்டை வைத்திருந்தார்கள் ஆனால் தொழுகைகளுக்கு பிறகு அல்லாவுடைய இப்படி செய்தார்களா என்றால் அதற்கு மார்க்கத்திலே அறவே ஆதாரம் கிடையாது ஆனால் இதை கேட்டால் என்ன தவறு என்று கேட்டால் மார்க்கத்தில் ஒரு நிபந்தனை இருக்கிறது அல் அல்மூ கல் மஷ்ரூத் எப்படி என்றால் வழக்கமாக ஒரு செயலை செய்தால் அந்த செயல் நிபந்தனையாக ஆக்கப்படும் அப்படித்தான் இன்று கூட்டுதுவா ஓதவில்லை என்றால் அல்லாஹுடைய தூதர் அனுமதிக்கவில்லை என்று கூறினாலும் கூட கூட்டுதுவா ஓதாமல் ஒரு இமாமோ ஒரு யாரோ எழுந்து விட்டால் வரக்கூடிய பிரச்சனைகளை பார்க்கிறோம் வரக்கூடிய கருத்து மூதுதல்களை பார்க்கிறோம் இமாம் அவர்கள் செய்துவிட்டால் பள்ளியை விட்டு அவரை நீக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோம் இப்படிப்பட்ட நிலைமை என்ன புரிந்து வைத்திருக்கிறார்கள் மக்கள் கூட்டுதுவாவை தொல்கைக்கு பிறகு செய்தாக வேண்டும் அதுவும் தொழுகையுடைய ஒரு அம்சம் என்று மக்கள் விளங்கி வைத்திருக்கின்றார்கள் இந்த விளக்கத்தை மார்க்கத்தில் நுழைக்க முடியாது அல்லாஹூ அல்லாஹுடைய அவர்கள் அனுமதிக்காத வரை அல்லாஹ் அல்லாஹ் அனுமதித்திருக்கின்றான் அப்படி அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல் அனுமதித்திருக்கிறார்களா என்றால் குரானிலும் சுன்னாவிலும் இந்த தொழுகைக்கு பிறகு கேட்கப்படக்கூடிய இந்த கூட்டு துவாவிற்கு எந்த ஆதாரமும் இல்லை இது தெளிவான பிதா அல்லாஹுடைய தூத சொல்லம் சொன்னார்களே ஒவ்வொரு நிச்சயமாக ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் அவர்களை கொண்டு போய் சேர்த்துவிடும் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்களே அந்த பிதஆ என்பதில் எந்த மாற்று கருத்தும் எமக்கும் அறிஞர்களுக்கும் இல்லை ஆனால் என்ன ஒரு சர்ச்சை என்றால் அல்லாஹ் என்னை பாதுகாக்க வேண்டும் அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும் சில நிர்பந்தங்களிலே சில நாடுகளுக்கு நான் விஜயம் செய்திருந்த பொழுது சில பள்ளிவாசல்கள் குர்ஆன் சுன்னாவின் படி நிபந்தனையோடு நான் சென்றிருந்தாலும் சில பள்ளிவாசல்களிலே இருக்கக்கூடிய சூழல் அப்படிப்பட்ட சூழலாக இருந்த காரணத்தால் பித்னாக்களை பயந்து குழப்பங்களை பயந்து இந்த கூட்டுதுவாவை சில நேரங்களில் நான் செய்தேன் அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும் ஆனால் என்னுடைய நிலைப்பாட்டை பொறுத்தவரையில் குர்ஆன் சுன்னாவின் நிலைப்பாட்டிலும் சரி மார்க் அரிஞ்சுகோடின் நிலைப்பாட்டிலும் சரி இது ஆ அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டல் இல்லாத காரணத்தால் இது மார்க்கத்திலே புதிதாக நுழைக்கப்பட்ட ஒரு செயல் அதை சொல்லுவதில் எனக்கு எந்த ஒரு வெட்கமும் இல்லை அல்லாஹு அப்புல் ஆலமின் என்னை மன்னிப்பான அந்த செயலுக்கு என்று அல்லாஹுடத்திலே ஆதரவு வைத்திருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வரக்கூடிய காலம் என்னுடைய மரணம் வரை இந்த செயலை இதிலிருந்து நான் விலகுவேன் என்ன வற்புறுத்தல் நிர்பந்தம் வந்தாலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடிய வரை இந்த செயலை நான் தொடரமாட்டேன் என்று அல்லாஹுடத்திலே வாக்கு கொடுக்கிறேன் இந்த நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை குர்ஆன் சுன்னாவின் படி இது குர்ஆன் சுன்னாவின் படி தொழுகைக்கு பிறகு இந்த துஆவை நாம் செய்தால் இது அல்லாஹுடைய தூதருடைய அல்லாஹுடைய மார்க்கத்திலே அல்லாஹுடைய தூதர் முஹம்மது முகம் ரசூல் அலைவசல்லமுடைய வழிகாட்டலிலே இது புதிதாக நுழைக்கப்பட்ட ஒரு செயல் அல்லாஹிற்கும் அல்லாவுடைய தூதருக்கும் நாமே மார்க்கத்தை புதிதாக இப்படியெல்லாம் ஒரு வழிமுறை இருக்கிறது என்று கற்றுக் கொடுத்ததை போல ஆகிவிடும் அல்லாஹ் அல்லாஹு ரப்பூல் ஆலமின் பாதுகாக்க வேண்டும் இந்த விஷயத்தில் நம்முடைய சமூகம் இதை விளங்கிக் கொண்டு விளங்கிக் கொண்டு இந்த விஷயத்திலிருந்து விடுபட்டு குரான் சுண்ணாவின்படி வர வேண்டும் என்ற கோரிக்கையும் எனக்கும் இந்த சமூகத்திற்கும் வைத்தவனாக அல்லாஹு அப்புல்லாலமின் எனக்கும் உங்களுக்கும் மார்க்க கல்வியையும் மார்க்க விளக்கத்தையும் கொடுப்பானாக அல்லாஹ் அப்புல்ல العالمين مارك ولك تسي كودت تدل أدل نمودي مري الله رب العالمين أرضي أهيرك كودي الله رب العالمين يماكم مغلكم ولنكم وانا ها يا أيها الذين آمنوا تقو الله حق <applause> تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون أقول قولي هذا وأستغفر الله لي ولكم واستعفي عني أنكم سلام عليكم ورحمة